தமிழக காவல்துறையிலிருந்து திருச்சி மாவட்டம் இந்த ஜீயபுரம் காவல் நிலையத்திலிருந்து காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கான போக்குவரத்து விதிமுறைகளை சார்ந்து ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக அவங்க ஐயா வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதிப்புக்குரிய துணையுடைய திருச்சி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர் வந்து நீங்கள் போயிட்டு அவருக்கு உண்டான புரிதல் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே காவல்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம் ஓட்டுநர் சமுதாயம் சார்ந்து மட்டும் மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமாக இன்று கலந்திருக்கக்கூடிய நபர்கள் சிலிண்டர் வாகன ஓட்டுநர்கள் கலந்துருக்கிறீங்க. ஃபயர் சர்வீஸ்லுமே கூட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். பட் எல்லாமே வீரப்பூர் திருவிழாவுக்கு போயிருந்தனால அவங்களால வர முடியல. இதை சார்ந்து போக்குவரத்து விதிமுறைகள் ஒருவரும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை சார்ந்த விளக்கங்களை ஐயா அவர்கள் உங்களுக்கு தருவார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஓட்டுநர் அனைவருக்கும் எனதுடைய காலை வணக்கம். குறிப்பாக வந்து எப்படின்னா நம்ம drivers வந்து என்னோட இப்போ எல்லாரும் என்னோட வயசில் மூப்பாக இருப்பீங்க, அனுபவசாலியாக இருப்பீங்க. இப்போ நான் ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்பேன், நீங்கள் சொல்லணும், நம்ம ரெண்டு சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்தணும், புரியுதா இல்லைங்களா? இப்போ காலைல நம்ம வர்றோம் வண்டிக்கு வந்தோடனே என்னென்ன பார்ப்பீங்க நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். வண்டிக்கு வந்தோடனே வண்டியை நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
வண்டி பேட்டரி கண்டிஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுங்க.
பேட்டரி கண்டிஷன் கரெக்டாக இருக்கும் பார்ப்போம். Battery condition right okay.
Self கரெக்டாக இது பண்ணணுங்க.
செல்ஃபு
நம்ம டயர் கண்டிஷன்லாம் பார்க்கணுங்க.
டயரை விட்டு டயரை தட்டி பார்ப்பீங்க, ரைட்டுங்க.
டயர் கண்டிஷன் பார்த்தாகணும்.
ம்,
மற்றபடி மில்லர் சைடு மில்லர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பண்ணுங்க.
சைடு மிரரு
முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்துட்டு தாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே. இது சார் சொல்லாத நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், ரெண்டு கருத்து சொல்லுங்க பார்ப்போம். இப்போ சார் சொல்லாத கருத்து, அதாவது வண்டியை வந்து வண்டிகிட்ட வந்து வண்டி எடுக்க போகிறீங்க, அப்போ நம்ம வண்டி என்னென்ன பார்க்கணும், கவனிக்கணும்.
அதான் சார், வண்டியில் விடுறத இப்போ சொன்ன மாதிரி எல்லாமே கவனிக்கிறது தான்.
இல்லை அவர் டயரை டச் பண்ணாரு, செல்ஃப் இருக்கணும்னு பார்க்கணுனாரு, சைடு மிரர் பார்க்கணுனாரு, ரேடியேட்டரில் தண்ணி இருக்கான்னு பார்க்கணுமா இல்லையா?
ஆமாம் சார்.
பார்க்கணும்.
லேடி தாண்டி பார்க்கணும், ஆயில் பார்க்கணும்.
சரி ரைட்டு. வண்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்மளை ஒரு செக்கப் பண்ணிக்கணும். நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, motor வெஹிக்கிள் ஆக்டில் ஒரு வாகனத்தை ஓட்டும் வாகன ஓட்டுநர் மனதளவிலும் அவர் மனசுல என்ன வீட்டில் ஒரு கவலை இருக்கக்கூடாது, சின்ன அதிகாரியை டார்ச்சர் இருக்கக்கூடாது, இது மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அது மனதளவிலும் உடல் அளவிலும், உடல் வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நேற்று ஒரு போன வாரம் நம்ம கரூரில் ஒருத்தர் நிப்பாட்டினேன். அவருக்கு உண்மையிலே கால் ரொம்ப புண்ணாக இருந்தது. பட் அவர் சூழ்நிலைனாக்கா உடம்புல வீட்டில் கஷ்டப்படுறாங்க. அதுக்காண்டி அன்றைக்கி டியூட்டி பண்ண தான் எனக்கு வீட்டை ரன் பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அது வந்து சட்டத்தில் இடம் இல்லை. எப்படின்னா சட்டத்தில் சொல்கிறேன்னா உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு ஃபிட்டாக இருக்கணும். நீங்கள் வாகனத்தை ஓட்ட போகும்போது நம்ம ஃபிட்டாக இருக்கணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ரெண்டாவது வண்டியும் செக்கப் பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் செக்கப் பண்ணணும்.
ஹலோ.
செக்கப் பண்ணி வண்டி எடுக்கணும். குறிப்பாக வந்து வண்டி எடுக்கும்போது டேங்கில் டீசல் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு டிரைவர் வந்து இன்றைக்கி ஓட்டியிருப்பார், அவர் நிப்பாட்டி அவர் ரெஸ்ட்டில் போயிருப்பார். புரியுதா இல்லைங்களா? நீங்கள் வந்து ஒரு டிரைவர் வந்து ஓட்டியிருப்பார், அவர் ரெஸ்ட்டில் போயிருப்பார். சில வண்டியில் ஃபியூல் கேஜ் ஒர்க் ஆகும், சிலது ஒர்க் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வண்டி எடுத்து நேராக வருவீங்க, முக்கியமான இடத்துல ஏர்லாக் ஆகி போகும். நாங்கள் தான் கஷ்டப்படணும், நீங்களும் கஷ்டப்படணும், டீசல் வாங்க போகணும், ஏகப்பட்ட ஏழரை இருக்குது, எங்கள்கிட்ட திட்டு வாங்கணும், தேவையாது, அப்புறம் டென்ஷன் ஆகணும், அப்புறம் 250 கிலோமீட்டர் ஓட்டணும். இதுக்கு தான் சொல்கிறேன், வண்டி எடுக்கும்போது டீசல் இருக்கான்னு முக்கியமாக பார்க்கணும். டீசல் இருக்கான்னு பார்க்கணும், ரேடியேட்டர் தண்ணி இருக்கான்னு பார்க்கணும், வண்டி பேட்டரி எல்லாத்தையும் கிளியராக பார்த்துக்கிட்டு அப்புறம் தான் ஏற காற்று இருக்கான்னு பார்த்து எடுக்கணும். சரி, வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க ரோட்டில், என்னென்னத்தை கவனிக்கணும் பெரியவரை சொல்லுங்கள். பெரியவரை, நம்ம ரோட்டில் போகும்போது எதை எதை கவனிக்கணும்? ரோட்டில் போகிறோம்ல பெரியவரை, ரோட்டில் போகும்போது நம்ம எதை எதை கவனிக்கணும்? கொடுப்பா அவர்கிட்ட சார்ட்ட. நான் இதெல்லாம் கவனிப்பேன், இதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரோட்டில் போகிறோம்லப்பா, லெஃப்ட் சைடு இருக்கும் வரிசையா, என்ன இருக்கும் வரிசையா? லெஃப்ட் சைடு சிக்னல் இருக்கும், சைன் பலகை, அது சிக்னல் அறிகுறிகள்னு வச்சிருப்பாங்க, அது வச்சிருப்பாங்க. அது பார்த்துருக்கீங்களா பெரியவரை?
ஆ
லெஃப்ட் சைடு போகும்போது சைன் போர்டு வச்சிருப்பாங்களா? Sign board, signal board, signal அறிகுறிகள் சைன், அது என்ன ஷேப்பில் இருக்கும் பார்த்துருப்பீங்களா?
signal போர்டை பார்க்கணும்.
ஷேப்னா என்ன ஷேப்பில் இருக்கும்?
சிகப்பு, பச்சை, மஞ்சள்.
அது வந்து சிக்னல், அதாவது எப்படின்னா ஒரு செங்ஷனில் இருக்க சிக்னல். நான் வந்து அறிகுறி, சிக்னல் அறிகுறினா ஒரு லோட் வச்சுருப்பாங்க, போர்டு வச்சுருப்பாங்க வரிசையாக, ரோட்டில் போகும்போது இருக்கும், ரவுண்டாக இருக்கும், அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆ
ரவுண்ட் ஷேப்பில் இருக்க சிக்னலுக்கு என்ன அர்த்தம் யாரு தெரியும்? ரவுண்ட் ஷேப்பில் உத்தரவு சின்னம். அந்த உத்தரவு மீறினா அவருக்கு வெரி குட், உத்தரவு சின்னம். அதை மீறினா காவல்துறை தண்டிக்கும். எப்படின்னா கேஸ் போடுவாங்க, அது உத்தரவு. இது ஒன்று வேணா ஒன்றுமே போகக்கூடாது, அதான் அது உத்தரவு. அது ஒரு உதாரணம் சொல்றாரு. ரெண்டாவது என்ன, வேற என்ன இதுல இருக்கும், வேற ஷேப்ல இருக்கும்?
நம்ம
முக்கோணம் ரெக்டாங்கிள் இருக்கும். ரெக்டாங்கிள் பார்த்தீங்களா? அப்படி இருக்குமா? அது உள்ள என்ன போட்டிருக்கும்? எச்சரிக்கை. இது வெறும் பெண்ட் இருக்கு, இங்க இறக்கமா இருக்கு அப்படின்னு இருக்கும். அந்த சிக்னலை பார்த்தாக்க நம்ம என்ன பண்ணணும்னாக்க, நீங்க போனா உங்களுக்கு ஆபத்துன்னு அர்த்தம். இப்படி என்ன சொல்றது, இப்போ ஒன் வேல போனாக்க டிராபிக் ஆக நம்ம தண்டிப்போம், அது ஒரு உத்தரவு, அது உத்தரவு. இது வந்து என்னன்னாக்க எச்சரிக்கை, நீ இது மாதிரி போத ஸ்பீடு பிரேக் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் எச்சரிக்கை சின்னம். இதையும் நீங்க பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம கவனிக்கணுங்க சாலையில் போறதுக்கு. மூணாவது என்ன ஷேப்ல இருக்கும்?
ட்ரையாங்கிள் இருக்கும், இது ரெக்டாங்கிள் இருக்கும். அது வந்து தகவல் சொன்ன அதில் என்ன இருக்கும்? இது திருச்சி 10 கிலோமீட்டரு, இங்கே இத்தனை கிலோமீட்டரு ஸ்கூல் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு, இது மாதிரி தகவல் சொல்லும். அது வந்து நம்ம தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி போடுறது. பெட்ரோல் பங்க் இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் எல்லாம் பார்த்தா ஓட்டுறீங்களா? பார்த்தா ஓட்டுறீங்க, சரி பரவாயில்ல. இப்போ வந்து நான் போர்டு இங்கே இல்லை நமக்கு, பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் நம்ம வேற எங்கேயாச்சும் தான் பார்க்கலாம். இப்போதைக்கு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு இடத்துல இப்படி இப்படி போட்டிருக்கான். எப்படி போட்டிருக்கான்? முக்கோணமாக போட்டிருக்காப்புல. அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க 2.5 அப்படின்னு மீட்டரும் போட்டிருக்கான் ஹைட்டு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த இடத்துல பாலம் வந்து 3.5 மீட்டர் ஹைட்டில் இருக்கு. உன் வண்டி எத்தனை ஹைட் உனக்கு தெரியுமா? தெரியாது. சிலிண்டர் வண்டி எத்தனைப்பா ஹைட்டு? இப்போ சிலிண்டர் வண்டி ஓட்டுறீங்களா, லென்த்தாக ஓட்டுறீங்களா, அது லென்த் எவ்வளோ தெரியுமா? உயரம் நீளம் நீளம் உயரம் தெரியுமா உங்களுக்கு? அது பக்கா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் தெரியும் நான் தெரிஞ்சுக்கிட்டாக்க, சில இடத்துல பாலம் போட்டிருப்பான். இந்த பாலத்துல லென்த்து வந்து 3.5 மீட்டர்னா நீ பெரிய வண்டி போய் திரும்ப முடியாது, டக்குன்னு திரும்ப மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த சின்ன வண்டி போனால் பெரிய வண்டி போகக்கூடாது. அதில் அப்படி போட்டிருப்பான், முன்னாடியே என்கொயரி போட்டிருப்பான். அதே மாதிரி ஹைட்டு போட்டிருப்பான். சில பாலத்தில் போட்டிருப்பாங்க, ரயில்வே இதில் போட்டிருப்பாங்க. அப்போ வண்டியோட ஹைட்டு தெரிஞ்சாலும் போக முடியும். நான் சொல்ல புரியா இல்லைங்களாங்க? இது யாருமே தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு டிரைவர், நான் பெரிய ஞானி இல்லை, நான் சும்மா கிராமத்தில் பிறந்த பையன் தான், சும்மா சாதாரணமாக படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்கேன், அவ்வளோதான். உங்களோட ஒர்க் என்னன்னாக்கா டிரைவருக்கு அதிக நேரம் கிடைக்கும் ரெஸ்ட்டு. இப்போ இங்கே வருவீங்க, சிலிண்டர் ஏற்றுறதுக்கு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுவீங்க, அங்கே இறக்குறதுக்கு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுவீங்க. அந்த 2 மணி நேரம் சும்மா ட்ரெஸ்ஸை இது செல் பண்ண வேண்டாமல் இது மாதிரி சில சில நல்ல விஷயங்களை பாருங்கள். என் நம்பரை ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. நம்மளோட நாலேஜ் நம்ம வளர்த்துட்டா தான் நம்ம சேஃப்டியாக இருக்கலாம். நம்மளும் சேஃப்டியாக இருக்கலாம், ரோட்டில் போகிறோம் சேஃப்டியாக இருக்கலாம். நான் சொல்ல புரியா இல்லைங்களா? புரியா? இப்போ எப்படின்னா சில இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாமல் இருக்கும். இப்போ நீங்கள் போவீங்க ரோட்டில், ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுது, அந்த பையன் கீழே கிடக்குறான், அவனை நீ உடனே ஹாஸ்பிட்டலோட சேர்த்தீங்கனாக்க நல்ல மனிதரும் ஒரு சர்டிஃபிகேட் தரான் இப்போ கவர்மெண்ட்டில். இப்போ யாராச்சும் வாங்கிருக்கலாம், அது மாதிரி வாங்கிருக்கலாம். நீங்கள் வேணா போய் பாருங்கள், கூகுளில் பாருங்கள், நல்ல மனிதர் குட் எமர்ஜென்சி சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் தரான். அது கலெக்டர். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஹெல்ப் பண்ணினா, ஒரு ரோட்டில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஹெல்ப் பண்ணினாக்க அது ஒரு ஃபோட்டோ எனக்கு கொடுத்தா போதும், நான் ரெக்கமெண்ட் போதும், கலெக்டர் உங்களுக்கு சர்டிஃபிகேட் தருவார். இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம் இருக்குல்ல, அப்போ வந்து சிறந்த டிரைவர்னு சர்டிஃபிகேட் தராங்க. அது நம்ம யாருமே தெரியாமல் தான் எல்லாம் செய்கிறீங்க பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. புரியுது? அதான் மெத்தடு. அது மாதிரிலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி பரவாயில்ல, சிக்னல் சொன்னோம் பண்ணோம். லைசன்ஸ் எடுக்கணும்னா நமக்கு எத்தனை வயசு வேணும்? 18 வயசு எடுக்கணுனாக்க என்ன சொல்கிறான்னா, 16 வயசு இருந்தால் போதும். 50 சிசி கீழே உள்ள வண்டி, ஸ்கூட்டு TS50 இருக்குல்ல, அந்த வண்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது 50 சிசி கீழே உள்ள வண்டிக்கு 16 வயசு இருந்தால் போதும். 18 வயசு இருந்தாக்க நம்ம வந்து எல்எம்விக்கு இதுக்கு அப்ளை பண்ணலாம். எல்எம்வி எடுத்து என்ன 20 வயசு ஆச்சுன்னு வச்சுங்களேன், 1 இயர் சர்வீஸ் ஆயிடுச்சுனாக்கா நம்ம பேஜ் போட்டிருந்தா ஹெவிக்கு அப்ளை பண்ணலாம். எல்லாம் ஹெவி தானே நீங்கள் எல்லாருமே.
ஹெவி தானே? அப்போ உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஹெவினாலும் தெரியும் உங்களுக்கு. சரி பரவாயில்ல. இப்போ இந்த சிக்னலை பற்றி பார்த்துக்கிட்டோம் போயிட்டோம். ரோடு மார்க் பார்த்தோமே, ரோடு மார்க்லாம் கேள்விப்பட்டீங்களா? ரோட்டில் கோடு போட்டிருப்பாங்கல்ல, அதை பற்றி எனக்கு தெரியுங்கிற ஆள் கை தூக்கம், எனக்கு தெரியும் இது மாதிரி போட்டால் தெரியும் அப்படின்னு சொல்கிற ஆள் சொல்லுங்கள். தெரியாதா? இல்லைண்ணே, ஒரு கோடு இருக்கும், டபுள் கோடு இருக்கும். ஒரு கோடே கண்டினியூவாக இருக்கும், டேஸ் டேஸாக இருக்கும். இப்போ நான் ஒரு தான் சொல்கிறேன், இந்த ரோட்டில் நான் போயிட்டு இருக்கேன், சென்டரில் வந்து ஒரு கோடு கண்டினியூவாக இருக்குது, என் சைடில் கண்டினியூவாக இருக்குது, அந்த சைடு உள்ள கோடு tata இருக்குது. நான் சொல்ல புரியா இல்லைங்களா? சென்டரில் சென்ட்ரு மையப்பகுதியில் இங்கிட்டு வண்டி போகும், அங்கிட்டு வண்டி வரும். சென்டரில் வந்து ஒரு கோடு கண்டினியூவாக இருக்கும், ஒரு கோடு tata இருக்கும். என் பக்கம் கண்டினியூவாக இருந்தால் நான் போகிற ஆளு இந்த கோட்டையை ஓவர்டேக் பண்ணக்கூடாது. புரியா சொல்கிறது? புரியா இல்லையா? என் சைடில் நான் போகிறேன், அந்த கோடு கண்டினியூவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கோட்டை நான் ஓவர்டேக் பண்ணி ஏறக்கூடாது. அதான் அது மெத்தடு. அதே சமயம் அவர் வந்து ஃப்ரீயாக இருந்தால் ஏறலாம், அந்த சைடு வர வண்டி. புரியா இல்லைங்களா? சரி பரவாயில்ல, ரெண்டு மஞ்சள் கோடு சென்டரில் போட்டிருக்க முடியும், இன்னும் ரெண்டு கோடு. அந்த கோடு எங்கே போட்டிருப்பாங்க? எங்க ஆபத்தாக இருந்தது எப்படின்னா, ஒரு பெண்ட் இருக்குன்னு வச்சுக்குவேன், உங்களுக்கு அந்த போட்டு யார் வரா தெரியாது, இந்த போட்டு யார் வரா தெரியாது. அங்கேருந்து வராலும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது, இங்கேருந்து வராலும் அந்த கோடை ஓவர்டேக் பண்ணக்கூடாது. புரியா இல்லைங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் தலைவர்களை. ரோட்டில் போகும்போது இதெல்லாம் கவனிங்க. என்னென்ன ஏன் வந்து சைடில் ஒரு கோடு கண்டினியூவாக போட்டிருப்பான், அந்த கோடு என்ன அர்த்தம்னா அந்த கோட்டை விட்டு நீங்கள் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது அர்த்தம். பொதுவாக வந்து ஆக்சிடென்ட்டை குறைக்கணும்னா காவல்துறை மட்டும் இல்லை, அது என்ன போக்குவரத்து துறை, மற்ற எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் டிரைவர் நினச்சா தான் முடியும். நீங்கள் தான் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறீங்க. ஒரு இடத்துல நான் போயிட்டுருக்கேன், இந்த இடத்துல வந்து கோட்டை ஒட்டோடய ரோடு பள்ளமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வாலாடி ரோட்டில் அது போதில் முஸ்லீம் ரோடு போதில் முஸ்லீம் ரோடு நான் இப்போ வந்திருக்கேன். இங்கே முஸ்லீம் ரோடு போதில் அது வந்து என்ன குறை, ஒரு குறை. அங்கே என்ன பண்ணுறான், நேற்று ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் லைட்டாக இறக்குறான், அந்த மாதிரி நகர்ந்துட்டு போய் அப்படியே வண்டி கவுந்துருச்சு. அது மாதிரி நீங்கள் சொன்னதான் நாங்கள் என்ன பண்ணோம், லெட்ரு வைப்போம். எங்கே யாருக்கு வைப்போம்? பிடபிள்யூக்காரருக்கு நாங்கள் வைப்போம், வச்சு ஹைவேக்காரருக்கு வச்சு நாங்கள் ரெடி பண்ண முடியும். நீங்கள் யாருமே சொல்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு எங்கள் நம்பர் வாங்கிக்கணும், எங்களுக்கு தகவல் சொல்லணும். இந்த இடத்துல இந்த மரம் மறைக்குது சார், இந்த இடத்துல ரோடு பள்ளமாக இருக்குது சார், இந்த இடத்துல வந்து மக்கள் அதிகம் கிராஸ் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்னால் தான் அதை நிவர்த்தி பண்ண முடியும். ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு வச்சுங்களேன், சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு வச்சுங்களேன், நான் வருவேன், ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க, ஹைவேலேருந்து வருவாங்க, அது என்கொயரி பண்ணி நாங்கள் ரிப்போர்ட்லாம் அனுப்புகிறோம் தான். பட் இருந்தாலும் சில இடத்துல நாங்கள் டெய்லி அது பார்க்க முடியும். சொல்லுப்பா, டெய்லி அங்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது, பந்தோசம் இருக்குது, நீங்கள் போயிட்டு இருக்கலாம், சிக்னல் ஒர்க் ஆகாமல் இருக்கலாம், அதை நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். புரியுதா இல்லைங்களா? எது ஒரு ஆபத்தாக இருந்தாலும் நீங்கள் சொல்லணும். நீங்கள் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பொதுவாக என்ன நினைக்கிறீங்கன்னா, காவல்துறை நிற்குதா, அவர் நிற்காரு கேஸ் போடுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, எல்லாம் மாறி போச்சு. என்ன பண்ணுறான் தெரியுமா? இப்போ எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுட்டான். நீங்கள் சிட்டிக்குள்ளே போனாக்கா அங்கே சிங்ஸில் ஒரு கேமரா இருக்குது. நீ சீட்டு பெல்ட் போடலாம், அது கேமரா ஃபோட்டோ எடுத்து இங்கே அனுப்பிடுது கண்ட்ரோலுக்கு. அவன் எது உங்களுக்கு பில் அனுப்பிடுறான் 1000 ரூபா. புரியுதா என்ன சொல்கிறது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வண்டி வரல, நான் என்ன நிப்பாட்டவே இல்லை, நான் கேட்கவே இல்லை நீ நினைக்கிறீங்க. ஆனால் அவன் என்ன அங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் ஃபோட்டோ எவிடன்ஸ் வச்சு காட்டுவான். அன்றைக்கி ஒருத்தர் என்ன பண்ணுறான்னா, ஒரு டிராக்டர் வண்டி வீட்டில் வச்சு போயிட்டாரு. அவர் போயிட்டாரு கோயம்புத்தூருக்கு. டிரைவர் என்ன பண்ணிட்டா, அவர் தெரியாமல் வண்டி எடுத்து வந்துட்டான். வண்டி எடுத்து நம்ம சிக்னலில் வந்து சிக்னல் தாண்டி வந்துட்டாப்புல. சிக்னல் வயலேஷன் கேஸ் போட்டுருச்சு 500 ரூபா. அந்த டிராக்டர் வேறு 2 நாள் கழிச்சு வந்து என் வண்டி வீட்டில் இருக்குது, வண்டி எடுக்கவே இல்லை, எப்படி வண்டி கேஸ் போட்டீங்கன்னு அவர் கேட்குறாரு. அப்புறம் பார்த்தா அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துக்கலாம், சரி ஐயோ தப்புன்னு டிரைவர் தப்புன்னு புரிஞ்சுட்டா. புரியா இல்லைங்களா? எங்கேயுமே உங்களை வந்து மூணாவது கண்ணு ஒன்று வாட்ச் பண்ண நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினச்சிருக்கலாம் ஐயோ ஆள் இல்லை, அந்த சிக்னலில் போயிடலாம் நினச்சி போயிடாங்க. இப்போ முன்னாடி போயிருக்கலாம், இப்போ யாரும் போயிடாங்க. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. கேஸ் போட்டாலும் ஐயோ நான் வரல இல்லைன்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. புரியா இல்லைங்க நான் சொல்கிறது? அதனால அது கவனமாக சொல்ல போங்க. ரெண்டாவது என்ன நான் கேட்பேன், வண்டியை நிப்பாட்டிருக்கீங்களா, வண்டி வந்து ரோட்டில் எப்படி பார்க் பண்ண தெரியலங்க உங்களுக்கு. உண்மையாக கோச்சிக்கிறாங்க. எந்த சைடு வண்டியை பார்க் பண்ணும்? எங்க ரைட் சைடுக்கு சொல்ல ஆளு யார் கை தூக்கம், லெஃப்ட் வண்டி போயிருக்கு ரோட்டில் எப்படி போறீங்க, எந்த சைடு வண்டியை பார்க் பண்ணணும்? அவர் மாதிரி ரைட் சைடுங்கிறாரு, நீ லெஃப்ட் சைடு பார்க்கில் பார்க் பண்ணணும். ஒரு எமர்ஜென்சி வண்டி போகிற போயிட்டு இருக்கும்போது வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு, அது ரைட் சைடு பண்ண முடியுமா? லெஃப்ட் ஆனாலும் பண்ணணும். அதே தெரிய முடியுங்க, ஒரு டிரைவர் தெரிய முடியுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்காச்சும் தெரிஞ்சிருக்கணும்ல. லெஃப்ட் லைன் பண்ணணும் தெரிய மாட்டேங்குது, அவர் ரைட் லைன் பண்ண என்ன கேட்டாக்க சார் வண்டி இதாகிடுச்சு நான் நிப்பாட்டேன் அப்படிங்கிறாரு அவர். அது நம்ம லெஃப்ட்டில் தான் வண்டியை பார்க் பண்ணணுமே, எமர்ஜென்சியாக தான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பரவாயில்ல. வேறு உங்களுக்கு வந்து அந்த போக்குவரத்து சொந்தமான இது சந்தேகம் தான் என்ன கேளுங்க சொல்கிறேன். எனக்கு இது மாதிரி சந்தேகம் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறது கேளுங்க சொல்கிறேன். எப்பா சிக்னல் இல்லை, சிக்னல் இல்லை, வேறு எதுவும் சந்தேகமாக சரி பரவாயில்ல, கேஸ் சம்மந்தம் தெரிஞ்சு பரவாயில்ல, புரியா இல்லைங்களா? என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போ தெரியுமா பார்த்துருப்பீங்க, நம்ம ஹரிஸ்வரம் பாலம் கட்டும்போது நான் வந்து டிஎஸ் ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ உங்கள் வண்டியிலலாம் வரும், நான் தான் கேஸ் போட்டு உங்களை இது பண்ண எல்லாருக்கும் மேக்ஸிமம் சிலிண்டர் என்ன சொல்கிறான்னா, motor வெஹிக்கிள் ஆக்டில் வந்து ஒன்லி மிலிட்ரி ஆம்புலன்ஸ் இது ரெண்டையும் தான், போலீஸ் கூட இல்லை, எக்ஸ்கியூஷன் இல்லை. சட்டத்தில் வந்து 1898 ரூல்ஸ் ப்ராப்ளம் என்ன சொல்கிறானாக்க, ஒரே ரூல்ஸு மிலிட்ரிக்கும் ஆம்புலன்ஸ் தான் கொடுத்துருக்கான், போலீஸ் கூட கொடுக்கல. புரியா இல்லையாண்ணே? நீ என்ன நினைக்கிற, நான் சிலிண்டர் வண்டி, நான் எமர்ஜென்சி, எனக்கு சட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு. தண்ணி வண்டியாலும் சரி, டாஸ்மார்க் வண்டியாக நான் கேஸ் போட்டோம், புரியா இல்லையா? டாஸ்மார்க் வண்டியாலும் வந்து சொல்கிறான் ஒருத்தன் சொல்கிறான், அன்றைக்கி டாஸ்மார்க் இருக்கேன் ஐயா டாஸ்மார்க் இருக்கிறான், அதெல்லாம் இல்லை, அதுவும் சட்டத்தில் வருதான். சிலிண்டர் வண்டி உனக்கு அத்தியாவசிய பொருள் தான் இல்லைன்னு சொல்ல, பட் அதுக்காக சட்டத்தை மீற முடியாது, ரூல்ஸ் மீற முடியாது. நீ நான் சொல்ல புரியா? நீ சிலிண்டர் வண்டி தான் அத்தியாவசிய தேவை தான் போகணும் தான், அதுக்காண்டி ஒருத்தர் அடிச்சு போட்டு தான் விட்டுருவான் அவனை. புரியா இல்லைங்க? நீ அப்படியே பேசுறீங்க, அங்கே நிப்பாட்டு போது ஐயா சிலிண்டர் வண்டியா எங்களுக்கு அந்த தடையே இல்லையா, எங்களை நிப்பாட்டவே மாட்டாங்க, யாரும் எங்க கேட்டது இல்லைங்கய்யா, நீங்கள் ஏன் ஒவ்வொன்று நிப்பாட்டுறீங்கன்னு சொன்னாலாம் இதில் இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லையா? நான் இதில் டிஎஸ் சொல்லிட்டு கீழே நின்றேன், இப்போ எஸ்ஏஆர் இருந்த போது பார்த்தேன் உங்களை. அவங்க லென்த்துலேருந்து வண்டி வருவாங்க.
வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் தான் கேளுங்கண்ணே. போக்குவரத்து சம்பந்தம் சந்தேகம் தான் கேளுங்க, கொடுங்க அவர். நோ என்ட்ரி எப்படின்னா நோ என்ட்ரின்னா எப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ பார்த்தா மேடம், இப்போ கமிஷன் மேடம் புதுசாக இருக்காங்க அவங்க. அந்நேரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கலெக்டரேட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. அது என்னென்னா அந்த கிரேன் வண்டி போய் தான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அவங்க சொல்லிட்டாங்க 11 மணிலேருந்து வண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னென்ன சொல்கிறேன்னா, ஒரு சிட்டியை பொறுத்தவரையில் அந்த சிட்டி கமிஷனர் வந்து எந்த ஆர்வம்னாலும் போடலாம். மோட்டர் இப்போ மெட்ரோ சிட்டி ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அது நம்ம பழசு 1863 வந்தது. இப்போ அது எங்கேயும் ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா சட்டத்தில் அந்தந்த சிட்டியில் வந்து அந்த சிட்டி கமிஷனர் என்ன நினச்சாலும் உத்தரவு பிறப்பிக்கலாம் சொல்கிறாங்க. நம்ம சிட்டியை பொறுத்தவரையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நோ என்ட்ரி போட்டிருந்தாங்க. ஈவினிங் வந்து 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, மேடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 11 மணி ஆகிட்டாங்க. புரியாது சொல்கிறது? நோ என்ட்ரினா என்ன அர்த்தம்னா, நீ உள்ளே போனாலும் சரி வெளில வந்தாலும் சரி, உள்ளே போனால் ஒருத்தர் படம் நிப்பாட்டா நிப்பாட்டி இருக்கணும், அவ்வளோதான். வந்தாலும் கேஸ் தான் போடுவாங்க. என்னப்பா நோ என்ட்ரி அப்படி தானேப்பா போடுவாங்க. உங்களுக்கு இந்த பைபாஸில் போகலாமே, உங்களுக்கு நோ என்ட்ரி வராதே, வருதா? நீங்கள் என்னென்னா நேராக அதில் போயிட்டு நம்ம பிராட்டி ஒரு ஹரிசவனாலே போய் நேராக போனால் உங்களுக்கு நோ என்ட்ரி வராதே. உங்கள் வண்டி நோ என்ட்ரி வராது, அது வராது. ஆமாம், நீங்கள் சிட்டியில் எங்கே போகிறீங்க? நீங்கள் பைபாஸ் சரி ரைட் ஏறி உங்களுக்கு நோ என்ட்ரி வராது, நீங்கள் போகலாம். நீங்கள் உள்ளே எதுவும் இறக்க போனால் வந்தால் போனால். ஆ குண்டூரா புத்தூரா? ஓ சரி, இப்படி இப்படி. ஆமாம், 8 மணிக்கு உள்ளே போகணுங்க. இப்போ 11 மணி ஆகிட்டாங்க. 11 மணிக்கு மேலே போகலாம். மதியம் நான் பீக்கர்ஸில் போகலாம். நீங்கள் அப்போ உங்கள் நிர்வாகத்தில் சொல்லி உங்கள் நிர்வாகம் சீப்பை வந்து நம்ம மேடத்துக்கு வந்து இது மாதிரி கேஸ் சிலிண்டர் போதுங்க, இது எமர்ஜென்சிங்கன்னு சொன்னாக்க அது ஓகே தான், அது ஓகே. அதான்ப்பா, நீங்கள் எமர்ஜென்சியை போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உங்கள் சுப்ரீம் ஆஃபீஸர் மூலமாக ஒரு லெட்டர் வச்சீங்கன்னா அது ஓகே, போகலாம். இப்போது ஒரு ரயில்வே கிராசிங் போகிறீங்க, ரயில்வே கிராசிங் வழியாக போவீங்களாங்க? இப்போ உங்கள் வரதுல ரயில்வே கிராசிங் வரல போகும்போது என்ன கவனிப்பீங்க? இப்போ ஒரு ரயில்வே கிராசிங் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, அதில் ரயில்வே படம் போட்டிருக்கு, ரயில்வே ட்ரெயின் போகிற மாதிரி படம் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்த்தையா சொல்கிறா பார்த்தீங்களா? பாருங்க, கரெக்டாக சொல்கிறாரு. ட்ரெயின் படம் போட்டிருந்தா என் ஆள் கேட் கீப்பர் இருக்க மாட்டார். நீங்கள் போய் இறங்கி நின்று பண்ணி பார்த்து தான் போகணும். ஆனால் கேட்டு மாதிரி இப்படி படம் போட்டிருந்தா அங்கே கேட்டுக்கு பாரு பாரு உங்களுக்கு சேஃப்டி இறங்கி நின்று போட்டு போகலாம் ஒன்று. சரி பரவாயில்ல. அந்த போல் இருக்குல்ல, அதில் ஒரு கோடு இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கோடு மட்டும் இப்படி போட்டிருக்கோம். ரெட் 100 மீட்டர் இடைவெளி. அப்போ ரெண்டு கோடு போட்டிருந்தா 200 மீட்டர் இடைவெளி. நம்ம இருக்கிற இடத்துக்கும் அந்த ரயில்வே கிராசிங்க்கு இந்த தூரம்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு இதெல்லாம் நம்ம பேசியே தெரிஞ்சுக்கணும் இந்த பெரியவர்களை. அதை சொல்ல வரேன். வேற கேளுங்கப்பா, ஏதாச்சும் டவுட் இருந்தா, எங்கே சம்மந்தமாக இருந்தாலும் சரி, சிக்னல் சம்மந்தமாக இருந்தாலும் சரி.
சிக்னல் பாதசாரிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த இடத்துல பொறுத்தவரை பாதசாரி தான் முக்கியம், நம்ம தான் நின்று போகணும். குறிப்பாக வந்து என்னன்னா, ஒரு ரெட்டு சிக்னல் இருக்குன்னு வைங்களேன், ரெட் சிக்னலுக்கும் கிரீன் சிக்னலுக்கு இடையில எல்லோ சிக்னல் வரும். பார்த்துருப்பீங்களா? என்ன இப்படி அப்படின்னு வரும். இப்போ வந்து கிரீன் சிக்னல் உழுவுது, நீ போகிறீங்க, போயிட்டு இருக்கும்போது எல்லோ சிக்னல் தான் என்ன பண்ணணும்? ஆ, நிப்படக்கூடாது. அதாவது கிரீன் சிக்னலுக்கும் ரெட் சிக்னலுக்கும் இல்லை இடையில எல்லோ சிக்னல் விழுலப்பா. அது அர்த்தம் என்னன்னாக்க, நீ ஸ்டாப் லைனை தாண்டிட்டுன்னு வச்சுக்குவேன், எல்லோ லைன் கொண்டா நீ போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கான வேகமாக போகணும் அப்படிலாம் இல்லை. என்ன ஸ்பீடோ அந்த ஸ்பீடில் போயிட்டே இருக்க வேண்டியதான். அது வந்து அது கடக்கிறதுக்கான டயத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க அந்த எல்லோ சிக்னல். புரியுதா? அந்த ஸ்டாப் லைன் இருக்கு, நீ தாண்டிட்டே எல்லோ சிக்னல் விழுந்துருச்சு, நீ பாடு அதே ஸ்பீடில் ஓவர் ஹை ஸ்பீட்லாம் போகக்கூடாது, வேக கூடாது, போகணும், ஒயிட்டு போயிடணும். நீங்கள் ரெட் சிக்னல் விழுந்துட்டாக்கா நீ நின்றுக்கணும், அந்த கோட்டுக்கு முன்னாடி நிற்கணும், கோட்டுக்கு இடைவெளியை விட்டு நிற்கணும், பாசறை கடந்து போகணும். புரியா இல்லையா? சரி பரவாயில்ல, ஒரு சிக்னலில் இருக்குது, கிரீன் சிக்னல் உள்ளது. நீங்கள் வந்து இப்போ எந்தெந்த பக்கத்து போகலாம்? இப்போ நேராக போகலாம், ஃப்ரீ லெஃப்ட்னா லெஃப்டில் போகலாம், ரைட்டில் போகலாம். இப்போ அந்த சிக்னலை பார்த்து நீங்கள் என்ன பண்ண, 7 கிரீன் மட்டும் விழுதுன்னு பார்ப்பீங்க. ஆனால் அதே சமயம் ரைட் சைடில் வந்து கிரீன் கிராஸ் பண்ணியிருப்பான். புரியா இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ரைட்டு நீ கட் பண்ண கூடாதுன்னு நேராக தான் போகணும். அதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையாப்பா? அதே மாதிரி ஃப்ரீ லெஃப்ட் போட்டிருப்பான். ஃப்ரீ லெஃப்ட்டில் வந்து ஃப்ரீ லெஃப்ட் போட்டிருந்தா நீ ஃப்ரீ லெஃப்ட் போகணும். அந்த ஃப்ரீ லெஃப்ட் கொடுக்கலனாக்கா நீ சிக்னல் விழும்போது அதில் போகணும். நான் சொல்ல புரியா இல்லையாப்பா? இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா எல்லாருமே? இப்போ சார் சொன்னதால இதெல்லாம் சொல்கிறேன், புரியா இல்லைங்களா? ஆமாம். வேற?